வாங்க, வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் டிஆர் விஜி.
விஜி. ஆமாம்.
சரிம்மா, எங்கே இருக்கீங்க திருப்பூரில்?
காந்தி நகர் போஸ்ட், ஏபி நகரில் இருக்கோம்.
சரி, என்ன ஒர்க்கு உங்களுக்கு?
நான் ஏஓஆர்கே ஸ்கூலில்.
சரி சரி, இப்போ இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது, எதுக்காக வந்தீங்க?
1 மந்த் பிஃபோர் எனக்கு ஒரு சின்ன கட்டி மாதிரி இருந்தது தலையில்.
எங்கே?
இங்கே தலையில் லெஃப்ட் சைடில் எனக்கு இடது புறத்தில் கட்டி மாதிரி இருந்தது.
லெஃப்ட் சைடு, இடதுபுறம். ம்
அது நவம்பர் 8 அன்னைக்கு இருந்து கொஞ்சம் லைட்டாக பெயின் இருந்துகிட்டே வந்தது. ஸோ 12th அன்னைக்கு ரொம்ப டெரிபிள் ஆயிருச்சு.
ம்
வீக்கம் இருந்தது. அதுலேருந்து சீலும் வடிஞ்சிட்டு இருந்துச்சு.
சீல் வந்தது, ரத்தமும்.
சீலுமே கொஞ்சம் வந்து ரத்தத்தோடு வந்துட்டு இருந்தது. சீல் வந்தது.
ம்
வீட்லேயே நாங்கள் கை வைத்தியம் பார்த்தோம் ஃபஸ்ட்டு.
சரி,
அதுலேருந்து எதாவது க்யூர் ஆகுமான்னு பார்க்குறதுக்கு ஒரு 2 to 3 days பார்த்தோம்.
பார்த்தீங்க,
பட் அது பெயினுமே ரொம்ப டெரிபிளாகி பெருசாக இருக்கவும் ஒன்றும் பண்ண முடியல.
பண்ண முடியல.
அதனால் என் பாப்பா நேச்சுரோபதி படிக்கிறா, என் பொண்ணு.
ம் ம் ம்
அவளோட கிளாஸ்மேட்டோட அம்மா அப்பா 2 பேருமே இந்த நேச்சுரோபதி இது ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனால அவங்கள கன்சல்ட் பண்ணுறதுக்கு வந்தோம்.
சரி, கேள்விப்பட்டு வந்தீங்க.
ஆமாம். அப்போ வரும்போதே பயங்கர பெயின் இருந்தது, ஸ்வெல்லும் இருந்துச்சு, சீலும் வந்துட்டு இருந்தது.
சரி, பெயின் இருந்தது. ஆமாம்,
பட் அது தொட்டாலே பெயின் தாங்க முடியாத அளவுக்கு வலி இருந்தது, வலி இருந்துச்சு.
தாங்க முடியாத அளவுக்கு வலி இருந்தது, தாங்கக்கூடிய திறன் இல்லை.
ஆமாங்க.
சரி, அந்த இது என்ன நாங்கள் மேடம் நானும் பார்த்தேன்.
ஆமாம்.
பார்த்துட்டு ஃபஸ்ட்டு இதுக்காக என்ன கொடுத்தோம், இந்த உடனே அந்த இது வர்றதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்?
ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு சின்ன மருந்து கொடுத்தீங்க, ஒயிட் கலர் கிரானியூல்ஸ் மாதிரி இருக்கிறது, ப்ளஸ் ரேடியோ தெரப்பி பண்ணணுன்ற மாதிரி.
ஒன்றா இது உங்களுக்கு மருந்து கொடுத்தோம். மேலே அப்ளை பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கு எலக்ட்ரோபதிங்கிற ஒரு மருந்து கொடுத்தோம்.
அப்ளை பண்ணிட்டுக்கலாம். ஆமாம், ரெண்டு.
ரெண்டு எலக்ட்ரோபதி மருந்து தான் கொடுத்தோம்.
ஓகே,
அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டீங்க. எத்தனை நாள் அப்ளை பண்ணீங்கம்மா?
அதை அப்ளை பண்ண அது ஒரு 2 to 3 weeks வரைக்கும் அதை தொடர்ந்து கண்டினியூஸாக அதை பண்ணிகிட்டே இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்வெல்லிங் குறைஞ்சது.
ம்
பாப்பாவும் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி அந்த சீலெல்லாம் உள்ளேருந்து வெளியே எடுத்தாங்க.
பட் சீல் வந்துட்டே இருந்ததா?
வந்துட்டே இருந்துச்சு. ஒரு ஒரு 3 வீக்ஸ் வரைக்கும் இருந்துச்சு.
எத்தனை நாள் வரைக்கும் அந்த சீல் வந்தது?
வந்தது.
வீக்கம் இப்போ அந்த இடத்துல வந்து வலி இருக்குது. இப்போ சீல் வரும்போது வீக்கமும் இருக்கும். கலர் ஏதாவது அந்த சிகப்பு கலர் அந்த வீக்கம் இன்ஃப்ளமேஷன்
சுற்றியுமே ரெட் கலரில் தான் இருந்தது. அது வீக்கம் கொஞ்சம் கொஞ்சம் குறைய குறைய
அதை அமுத்தி அமுத்தி எடுக்க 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 கலர் சேஞ்ச் ஆச்சுங்களா?
வீக்கம் சேஞ்ச் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு.
சேஞ்ச் ஆச்சு.
நார்மல் ஸ்கின் கலருக்கு வர ஆரம்பிச்சது.
ஓ, சரி சரி.
நார்மல் ஸ்கின் கலருக்கு வந்துச்சு.
நம்ம ரெட்
அது வரைக்கும் கொஞ்சம் ரெட்டிஷாகவே இருந்து அதில் அந்த பஸ் எல்லாமே வெளியில் தள்ளிட்டு இருந்தது.
இருந்தது, நிறைய ஸ்மெல் வந்ததாம்மா, பேட் ஸ்மெல்.
ஸ்டார்டிங்கில் இருந்தது.
சரி, இது வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேறு என்ன தொந்தரவு இருந்ததா உங்களுக்கு? இது ஆமாம், இந்த கட்டி எடுத்த எடுப்பில் கட்டி வராது.
கான்ஸ்டிபேஷன்,
நம்ம ஏதாவது சுகர் கம்ப்ளைண்ட் இருந்தது.
சுகர் கம்ப்ளைண்ட் இருந்தது,
அப்புறம்
கான்ஸ்டிபேஷன் இருந்தது.
சரி, அப்புறம்
இது ரெண்டு தான் ரொம்ப பெருசாக இருந்தது. ஹெரனியா ப்ராப்ளம் பண்ணியிருந்தோம்.
ஓ, இதுக்கு வந்து நீங்கள் சர்ஜரி பண்ணியிருக்கீங்க.
ஹெரனியா சர்ஜரி பண்ணியிருந்தேன்.
பட் இந்த சர்ஜரிக்கு அப்புறம் தான் இதெல்லாம் வந்திருக்கு.
ஆமாம், சர்ஜரிக்கு அப்புறம் தான் எனக்கு
கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்து சர்ஜரிக்கு அப்புறம் தான் வந்தது.
அப்புறம் தான் வந்தது. அதுக்கு முன்னாடி நார்மலாக தான் இருந்தேன். ஹெரனியா மெஸ் வச்சு தான் பண்ணினாங்க, அலோபதியில் பண்ணினாங்க.
பண்ணியிருக்கீங்க.
ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆனது constipation and sugar Complaint ஆரம்பிச்சது.
Sugar complaint. நீங்கள் சுகருக்கு என்ன வைத்தியம் பார்த்தீங்க?
சுகருக்கு நான் சித்தா தான் எடுத்துகிட்டு இருந்தேன்.
சித்தா
சித்தா டேப்லெட்ஸு, சித்தா மெடிசன்ஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தேன்.
அதான் எடுத்திருக்கீங்க.
அதுதான் எடுத்துகிட்டு இருந்தேன். அலோபதி போல் ஃபுல் அண்ட் ஃபுல் சித்தா இருந்தேன்.
பரவாயில்ல. அப்போ இதில் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் மருந்து எதுவும் எடுக்கலை?
இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எடுக்கலைங்க, எடுக்கலைங்க, எடுக்கல.
எடுத்துக்கல. சரி, ரைட். அப்போ இந்த கட்டி வந்ததுக்கும் உங்களுக்கு சுகர்னால் எவ்வளோ இருந்தது அளவு? ஒரு 400 இருந்ததா?
453 இருந்துச்சு எனக்கு. இந்த சுகர் வரும்போது, இந்த கட்டி இருக்கும்போது 453 இருந்தது.
450. கட்டி இருக்கும்.
ஃபாஸ்டிங்கில் 259 இருந்துச்சு.
250. இப்போ எவ்வளோ இருக்குது?
இப்போ வந்து ஃபாஸ்டிங் சுகர் 160யும் சாப்பிட்டதுக்கப்புறம் 233க்குமே ரெடியூஸ் ஆகிருக்கு.
பரவாயில்ல, நார்மலுக்கு வந்துட்டீங்க.
ஒரு வந்து உங்களோட இதுதான் ப்ரிஸ்கிரைப் பண்ணினது தான் பண்ணிகிட்ருக்கேன்.
இதுக்காக ஏதாவது எடுத்துகிட்டு இருக்கீங்களா இப்போ? எலக்ட்ரோபதி மருந்து தான் எடுத்துருக்கீங்க.
ஃபுட் ஹேபிட்ஸ் நீங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ண டயட் கண்ட்ரோல் அதில் தான் போயிட்டுருக்கோம்.
அதில் தான் எடுத்துகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
பட் ஆனால் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு நேச்சுரோபதி ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம்.
ம்.
கழிவு நீக்கம் எல்லாமே பண்ணியிருக்கோம்.
ஆமாங்க, டாக்ஸின்ஸ் எல்லாமே.
எனிமாவில் இருந்து ஸ்டீம் பாத் எல்லாமே பண்ணியிருக்கோம்.
லிவர் பேக் போட்டது, பிளான்டைன் ட்ரீட்மெண்ட்டு, பனானா ஹிப் பாத் கொடுத்துருக்கீங்க.
லிவரில் பனானா போட்டு பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து ஆமாம், பாத்து கொடுத்துருக்கோம். ஹிப் பாத் வந்து நீங்கள் வீட்டில் எடுத்துக்கோங்கன்னு சொன்னோம்.
எடுத்துக்கிறதுக்கு. ஆமாம்.
சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்ததில்ல உங்களுக்கு. இப்போ நீங்கள் ஹிப் பாத் பண்ணுங்கன்னு சொன்னேன், அது நீங்கள் ஏதாவது வீட்டில் பயன்படுத்தினீங்களா?
இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியல என்னால்.
ஒன்றும் பண்ணல.
இங்கே லாஸ்ட் வீக் தான் போட்டோம். அதுக்கப்புறம் இன்னும் அதுக்குண்டான மெட்டீரியல்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
அப்போ ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்கு இங்கே முன்னேற்றம் இருந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சேஞ்சஸ் இருந்தது. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ எனக்கு நல்லாவே ரெக்கவர்மெண்ட் ஆகிருக்கு. கான்ஸ்டிபேஷன்ஸுமே பரவாயில்ல, பரவாயில்ல.
பரவாயில்ல. அதாவது முன்னேற்றங்கள்னால் முதல்ல வந்து பசி நல்லா இருக்கும்,
ம்.
அடுத்தது தூக்கம், தண்ணி தாகம், உங்களுடைய ஒர்க்கு, உங்களுடைய அதாவது மைண்டு ஒர்க்கு நல்லா ரிலாக்ஸாக இருக்கா, அதெல்லாம் இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது,
கண்டிப்பாக. ரிலாக்ஸேஷன். ஆமாங்க. எனக்கு இப்போ உங்ககிட்ட வந்ததுக்கும் இப்போவுமே நார்மலாக இருக்கேன். இப்போது நார்மலாக இருக்குது.
நார்மலாக இருக்கு.
முன்னாடி வரும்போது இருந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை பாடி பெயினோ டென்ஷன் ரிலீஃப் அதெல்லாமே நல்லாவே இதாக இருக்குது. இப்போ நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியுது என்னால்.
நல்லாவே இருக்குது. இப்போ அந்த இடத்துல எந்த இதுவும் இல்லை.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
இப்போ தழும்பு
இல்லை இல்லை, இப்போது வந்து இன்னும் உள்ளுக்குள்ளே இருக்கிற கொஞ்சம் அந்த காயங்கள் மட்டும் ஆற வேண்டியிருக்கு.
உள்ளே இருக்கிறது.
உள் காயங்கள் தான் இருக்குது அது. மற்றபடி it is okay, quite everything is normal.
இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் இங்கே எடுத்துகிட்டு இருக்கும்போது உங்கள் சக உறவுக்காரங்க, உங்கள் நண்பர்கள் வட்டாரம், இவங்கெல்லாம் வந்து ஏதாவது சொன்னாங்களா? இப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டில் போகிறியே, இதில் ஏதாவது பெட்டராக இருக்குமா?
இல்லை, ஸ்டார்டிங்கில் எல்லாருமே பயந்தோம், இன்க்ளூடிங் மைசெல்ஃப்.
எல்லாம் பயம்தான்.
நானுமே யோசிக்க தான் செஞ்சேன். ஃபஸ்ட்டு டே வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
சரி,
ஏன்னா அந்த அளவுக்கு பெயின் இருந்தது, பசும் இருந்துச்சு, வீக்கமும் பெருசாக இருக்கவுமே ரொம்பவே பயந்தோம்.
பஸ்ஸு.
அப்புறம் ஒரு 2 டேஸ் கண்டினியூஸாக வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் எங்களுக்குமே ஹோப் வந்தது.
நாங்கள் என்னெல்லாம் இங்கே கொடுத்தோம்? மைண்டுக்கா பயம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்ததே கான்ஃபிடென்ட் தான்.
ஆமாம், நம்பிக்கை.
ஃபஸ்ட்டு கொடுத்தது கான்ஃபிடென்ட் தான், சரியாயிரும் பயப்பட வேணான்னு சொல்கிற அந்த வார்த்தைகள் வந்து முழுசாக நாங்கள் நம்பினதுனால எங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிருக்கு.
கொடுத்தோம். ஆமாம், இப்போ நல்லா இருக்கு உங்களுக்கு.
கண்டிப்பாங்க.
இப்போ இதுக்காக ப்ரிஸ்கிரிப்ஷன் எலக்ட்ரோபதி இப்போ எடுத்துகிட்டு இருக்கீங்க.
ஆமாம், எலக்ட்ரோ.
போதும்னு நினைக்கிறீங்களா, இல்லை கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறீங்களா எலக்ட்ரோபதி மருந்து?
அது நீங்கள் தான் சொல்லணும். இப்போதைக்கு என்னோட கண்டிஷன் எனக்கு ஓகேவா இருக்குது.
நல்லாயிருக்கு, பட் சைடு எஃபெக்டெல்லாம் இல்லை.
நீங்கள் பார்த்துட்டு எப்படி ப்ரிஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை, ஆமாம்,
இப்போ இவங்க மேடம் விஜி அவங்க வந்திருக்காங்க. கூட கிட்டத்தட்ட அவங்களுடைய லைஃப் ஸ்டைலில் நிறையா சேஞ்ச் ஆயிடுச்சு. சேஞ்ச் ஆனனால தான் அவங்களுக்கு ஒரு சில பக்க விளைவுன்னு சொல்லுவோம். இதை வந்து இப்போ பொதுவாகவே வந்து சர்க்கரைக்கு ஒரு புண்ணு வந்தால் ஆறுறது கொஞ்சம் கடினம். ஒன்று அந்த இடத்த வந்து கட் பண்ணி ட்ரெஸ்ஸிங் பண்ணுவாங்க, க்ளீன் பண்ணுவாங்க. அப்படியே நம்ம இங்கே அதெல்லாம் பண்ணலை, கட் பண்ணல. அதனுடைய அளவு பெருசாக இருந்தது. அப்படியே அதனுடைய தன்மை எப்படி பெருசாக இருந்ததோ அதே மாதிரி போய் கடுகு மாதிரி போய் ஒரு டாட்டுக்கு வந்து நிற்கிது. ஏன்னா எந்த ஒரு கட்டியுமே டாட்லேருந்து தான் ஆரம்பமாகும், பெருசாகி. அப்போ அதில் வந்து சீல் கோர்க்கும். அந்த சீலில் பயங்கரமாக ஸ்மெல் கெட்டது தான், உடம்புனுடைய வேஸ்ட்டு பொருள் தான் அது. ரிமூவல் ப்ராசஸில் சரியாக இருந்ததுன்னா அது ரிமூவ் ஆயிரும். இது ரிமூவ் ஆயிடுச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ரத்தத்தில் நிறையா டாக்ஸின்ஸ் இருக்குன்னு சொல்லுவோம். நம்ம எந்த ஒன்றுக்கும் சாப்பிட்டாலும், ஃபுட்டு சாப்பிட்டாலும் அதில் வந்து எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சம் வேதிப்பொருட்கள் இருக்கும், வரும். அது நம்ம உடம்புல தங்கும்போது இந்த மாதிரி கண்டிஷன் போகும். இப்போ அது ரிமூவ் ஆகிற ட்ரீட்மெண்ட் தான் இங்கே பண்ணியிருக்கோம் இவங்களுக்கு, விஜி அவங்களுக்கு. நல்ல ரிசல்ட்டு, நல்லா இருக்கீங்க.
கண்டிப்பாக
இது வந்து மற்றவர்களுக்கு வந்து பாசிபிலிட்டியாக மற்ற மக்கள் இந்த மருத்துவத்தை எடுத்தால் சர்க்கரை புண்ணிலிருந்து கட்டி எங்கே உடம்புல வந்தாலும் அது கட்டி தான், உள்ளே வந்தாலும் கட்டி தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
இது வந்து ரொம்ப ஒரு ரெகுலராக ரொம்ப லேசான ஒரு வைத்தியத்தில் இதை குணப்படுத்திக்க முடியுமா? மற்றவங்களுக்கு இது உகந்ததா?
கண்டிப்பாக எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. ப்ளஸ் இது எல்லாமே வந்து வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு நார்மல் டயட்டில் தான் நீங்கள் எங்களுக்கு சொன்னீங்க.
டயட், ஆமாம், உணவு,
ஸ்பெஷல் ஒரு ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. நார்மலாக நீங்கள் எங்களுக்கு ஃபுட் டயட் கொடுத்தே கொண்டு வந்துட்டீங்க. ப்ளஸ் உங்களோட எலக்ட்ரோபதியோட ட்ரீட்மெண்ட்டோட சேர்த்து எங்களுக்கு வந்ததுனால சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இல்லைன்ற ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் தான்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அலோபதிக்கெலாம் போனோன்னா கண்டிப்பாக ஒரு தடவை சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் சாப்பிட்லன்னா சைடு எஃபெக்ட்ஸ் வந்துடும், திருப்பி சுகர் ரைஸ் ஆகும், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும்.
பழக்கமாயிராது, கொடுக்கலன்னா வந்துடுது.
இது வந்து அந்த மாதிரி கிடையாது.
நீங்கள் சொன்ன ஃபுட் ஹேபிட் தான் மெயினாகவே இப்போ என்னைய கொண்டு வந்தது அப்படி தான். அதே நான் மற்றவங்க செஞ்சால் it will be very effective for them also.
ஆமாம், அதனால தான் நாங்கள் எடுத்ததுமே ஒரு கேள்வி கேட்டு, இந்த மருந்து போதுமா வேண்டாமா? போதும்னு உங்களுக்கு வரும்போது நீங்கள் இதை நிறுத்திட்டு உணவுக்கு போய்க்கலாம், டைரெக்டாக சாப்பாட்டுக்கு போய்க்கலாம்.
Stop பண்ணு. கண்டிப்பாக. ம்.
ஏன்னா சாப்பாடுங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
உணவே மருந்து. ம்.
உங்களுக்கு கஷ்டம் வரும்போது என்ன சாப்பாடு எப்படி சாப்பிட்ணுன்னு உங்கள் பொண்ணும் படிக்கிறாங்க, டாக்டருக்கு படிக்கிறாங்க, அவங்களுக்கும் தெரியும்.
ஆமாம்.
நீங்கள் லைஃப்பில் இதை கடைப்பிடிக்கும்போது உங்களுக்கும் தெரியும். அப்போ உங்கள் பாப்பா உங்கள் பொண்ணுக்கு இதை கொடுத்துருவீங்க, அடுத்தடுத்த சந்ததிக்கு இது போயிடும். சாப்பாடோடு நின்றுவீங்க, எப்போ எதை சாப்பிட்ணும்.
ஆமாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க சார்.
நேயர்களுக்கு வந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம்.
Thank you.
ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டத்தில் வந்தால் குணமாகுமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஆல்டர்னேட்டிவ் சிஸ்டத்தில் எப்பேற்பட்ட ஒரு டிசீஸையும் நம்ம வந்து சரியாக பண்ணும்போது உங்களை மாதிரி ஒருத்தர் இல்லை, வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் சுகமடைவாங்க, சுகமான வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம்.
பல பேர் நல்லா
அதனால தான் இந்த ஒரு பேட்டி இது மக்களுக்கு பயனுள்ளதாக அமையட்டும்னு கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிவிட்டு இதை கொடுக்குறோம்.
சரி. கடவுளை பார்த்து.